வணக்கம் மக்களே, பாஜக vijay கூட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு இதுதான் காரணமா அப்படின்ற மாதிரி ஒரு புது தகவல் வெளிவந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு குறித்து பாஜக தரப்புல கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டு அதனை அமித்ஷா கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்குது. விஜய்க்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு காரணமாகவே டெல்லியில தவெகவுடைய சில நிர்வாகிகளால காய் நகர்த்த முடிஞ்சதா கூறப்படுது. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி முதல் மாநாட்டிலேயே அரசியல் எதிரியா திமுகவையும் கொள்கை எதிரியா பாஜகவையும் vijay அறிவிச்சிட்டாரு. ஆனாலும் கடந்த ஜூன் மாதம் வரைக்கும் விஜய தங்களுடைய கூட்டணியில இணைக்க வேண்டும் அப்படின்னு தமிழக பாஜக தீவிரமா முயற்சி பண்ணி வந்தாங்க. நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், annamalai உட்பட பல பேரும் நேரடியாவே vijay அழைச்சாங்க. ஆனா vijay கடைசி வரைக்கும் பிடி கொடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் தவெகவையும் பாஜகவினர் அட்டாக் பண்ண தொடங்கிட்டாங்க. ஏன்னா சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. இதனால விஜய்க்கான ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துல நடுநிலை வாக்காளர்களை vijay கவர தொடங்கியது அனைத்து கட்சிகளுக்கும் தெரிய வந்தது. இந்த நிலையில vijay மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்துல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதனால தவெகவுக்கு சிக்கல் எழுந்துள்ள நிலையில டெல்லியுடைய உதவிய நாட CRT Nirmalkumar மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்க 2 பேரும் முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு கமாண்டோ பாதுகாப்போட தனி விமானத்துல பயணமும் பண்ணிருக்காரு. இதனால தவெகவை தங்களுடைய கட்டுப்பாட்டுல பாஜக கொண்டு வர முயற்சி பண்றதா கூறப்படுது. இதுக்கு தமிழ்நாட்டுல பாஜக எடுத்த கருத்து கணிப்பே முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பா எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல விஜய்க்கு சுமார் 15% வரைக்கும் மக்கள் ஆதரவு இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்குது. இதனை தேர்தல் ஆலோசகர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்காங்க. இதனால அமித்ஷாவும் ஆச்சரியம் அடைந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றதா கூறப்படுது. இதன் காரணமா கரூர் விவகாரத்துல தமிழக பாஜக விஜய்க்கு நேரடியா ஆதரவு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஆனா டெல்லிக்கு தவெக தலைமை கொஞ்சம் கூட பிடி கொடுக்கல அப்படின்னே தெரியுது. ஏன் அப்படின்னா டெல்லி பாஜகவுடைய மனதை அப்பட்டமா அறிந்தவர் annamalai. அவர் நேரடியாகவே நாங்க என்ன தவெக மார்க்கெட்டிங் அதிகாரிகளா அப்படின்னு கேள்வி எழுப்பி டென்ஷன் ஆனாரு. கரூர் விவகாரத்துல அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விஜய்க்கு ஆதரவு கொடுத்த போதும் vijay தன்னுடைய வீடியோக்கள்ல எந்த கட்சியுடைய பெயரையுமே குறிப்பிடல. இதனால எதிர்கட்சியினரும் விஜயை பத்தி அதிகமா பேச வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. 234 தொகுதியிலுமே தனித்து போட்டியிடுவது அப்படின்றது ஒரு புதிய கட்சிக்கு, குறிப்பா சினிமா துறையில இருந்து வரக்கூடிய தலைவருக்கு நிதி சுமையை சமாளிக்கிறது தேர்தல் விதிகள் மற்றும் கண்காணிப்புகளுக்கு மத்தியில கடினமாகிறது. விஜயுடைய அடையாளத்தை அரசியல்ல பதிவு செய்வதற்கோ அடையாளத்தை நிலை நாட்டுவதற்கும் தனித்து போட்டியிடுவது ஒரு வழியா இருக்கலாம். ஆனா ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்ற இலக்குக்கு அது உதவாதுன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். தவெகவுடைய ஆரம்ப இலக்கு தமிழ்நாட்டின் தற்போதைய அதிகார மையமா இருக்கக்கூடிய திமுக மற்றும் தேசிய அளவில் வலுப்பெற்று வரக்கூடிய பாஜக ஆகிய இரு துருவங்களையும் ஒரே நேரத்துல எதிர்ப்பதா கூறப்படுது. ஆனா இப்போ அந்த நிலை அப்படியே மாறக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.